Tenali Raman கதைகள் 161. காற்றை சிறைப்பிடித்த மன்னர். விஜயநகர பேரரசு அதுவரை சந்தித்திராத ஒரு கோடை காலத்தை சந்தித்துக் கொண்டிருந்தது. சூரியன் சுட்டெரித்ததில் மக்கள் மட்டுமல்லாது அரண்மனை வாசிகளும் சோர்ந்து போயிருந்தனர். ஒரு நாள் மாலை வேளையில் மன்னர் Krishnadevarayar தனது அந்தப்புற நந்தவனத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது திடீரென தெற்கிலிருந்து ஒரு சில்லென்ற தென்றல் காற்று வீசியது. அந்த வெப்பமான சூழலில் அந்த தென்றல் காற்று மன்னருக்கு பேரானந்தத்தை தந்தது. ஆஹா, என்ன ஒரு சுகமான காற்று! இந்த தென்றல் மட்டும் எப்போதும் நம்மிடமே இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று மன்னர் ஆசைப்பட்டார். உடனே சபையை கூட்டிய அவர், அமைச்சர்களே, எனக்கு இந்த தென்றல் காற்று எப்போதும் வேண்டும். இதை யாராவது பிடித்து பாத்திரத்தில் அடைத்து தர முடியுமா? அப்படி செய்பவர்களுக்கு 1000 பொற்காசுகள் பரிசு என்று அறிவித்தார். அரசவை கவிஞர்களும் அமைச்சர்களும் திகைத்து போயினர். காற்றை கண்ணாலேயே பார்க்க முடியாது, அதை போய் பாத்திரத்தில் பிடிப்பதா? இது சாத்தியமே இல்லை என்று தங்களுக்குள் முணுமுணுத்தனர். ஆனால் மன்னரின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும் என்பதால் அமைதியாக இருந்தனர். வழக்கம் போல இந்த செய்தி விகடகவி தெனாலிராமனின் காதுகளுக்கு எட்டியது. அவன் மன்னரின் விசித்திரமான ஆசையை நிறைவேற்றுவதாக ஒப்புக்கொண்டான். அரசே, நாளை தர்பாருக்கு வாருங்கள், நான் தென்றலை பிடித்து வருகிறேன் என்று கூறினான். மறுநாள் சபையில் அனைவரும் ஆவலோடு காத்திருந்தனர். தெனாலிராமன் கையில் ஒரு பெரிய மூடி போட்ட மண் குடுவையோடு வந்தான். மன்னரிடம் அந்த குடுவையை நீட்டிய தெனாலிராமன், அரசே, நீங்கள் கேட்ட அந்த சுகமான தென்றல் காற்றை இந்த குடுவைக்குள் அடைத்து கொண்டு வந்துள்ளேன். ஆனால் இதை திறக்கும் போது மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இல்லையெனில் காற்று தப்பித்து போய்விடும் என்றான். மன்னர் மிகுந்த ஆர்வத்துடன் அந்த குடுவையை திறந்தார். உள்ளே எதுவும் இல்லை, வெறும் வெறுமைதான் இருந்தது. மன்னர் முகம் சுருங்கி, ராமா, இதில் ஒன்றுமே இல்லையே, என்னை ஏமாற்றுகிறாயா என்று கோபமாக கேட்டார். அதற்கு தெனாலிராமன் புன்னகைத்தபடியே, மன்னா, நீங்கள் மூடியை திறந்த உடனேயே அது தப்பித்து போய்விட்டது. நான் கஷ்டப்பட்டு அதை பிடித்து கொண்டு வந்தேன். நீங்கள் அதை விடுவித்து விட்டீர்கள் என்றான்.
அரசர் எதுவும் புரியாமல் பார்க்க தெனாலிராமன் தொடர்ந்தான். அரசே, காற்று என்பது சுதந்திரமானது. அது ஒரு இடத்தில் நின்றால் அது காற்றல்ல. அது வீசிக்கொண்டே இருந்தால்தான் அதற்கு பெயர் தென்றல். அதை சிறைபிடிக்க நினைத்தால் அதன் தன்மையே மாறிவிடும். இயற்கையை நாம் ரசிக்கலாமே தவிர அதை ஒருபோதும் நமதாக்கிக் கொள்ள முடியாது என்று விளக்கினான். மன்னர் தன் தவறை உணர்ந்தார். இயற்கையின் நியதியை தனக்கு உணர்த்திய தெனாலிராமனின் புத்திசாலித்தனத்தை பாராட்டி அவனுக்கு வாக்களித்தபடியே 1000 பொற்காசுகளை வழங்கினார். நீதி. இயற்கையை ரசிக்கலாம், ஆனால் அதை ஒருபோதும் சிறைப்பிடிக்க இயலாது. அதே மாதிரி தெனாலிராமன் கதைகளை நீங்கள் ரசிக்கலாம், ஆனால் அதை நீங்கள் காப்பி பண்ணி உங்களுதுன்னு சொல்ல முடியாது. மறுபடியும் இந்த கதைகளை கேட்கணும்னு சொன்னால் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.